தமிழ்நாட்டின் இதயத்தில் அமைந்த ஒரு பெருமை வாய்ந்த ஊராட்சி. ஒரு காலத்தில் கல்வியில் முன்னேறிய, பண்பாட்டில் உயர்ந்த இந்த ஊராட்சி இன்று மறந்து போன மேம்பாட்டின் வரலாறு பேசுகிறது. இந்த கிராமத்தை மீண்டும் எழுப்ப நாம் தமிழர் காண வேண்டிய மாற்றத்தை இன்று நாம் பேசப் போகிறோம். ஊருக்குள்ள செல்லும் சாலை என்றால் கரடு முரடான பாதை, குழிகள், கல்லுகள், சேறு. மழைக்காலத்தில் போனால் முழுக்க ஆபத்து. வண்டி ஓட்ட முடியாது, நடந்து கூட செல்ல முடியாது. பள்ளி, பஸ், மருத்துவம் எல்லா தேவைகளுக்கும் இந்த ஒரு பாதையில் மக்கள் அவதிப்படுகிறார்கள். ஒரு கிராமத்தின் வளர்ச்சி முதலில் சாலையிலேயே தெரியும். ஆனால் குறிச்சியில் அந்த வளர்ச்சி இன்னும் தொடங்கவே இல்லை. மரணம் என்பது ஒரு உயிரின் கடைசி பயணம். ஆனால் குறிச்சியில் அந்த கடைசி பயணமே ஒரு துயரமான போராட்டமாகிவிட்டது. சுடுகாட்டிற்கு செல்லும் சாலை முள்காடுகளின் நடுவே குறுகிய பாதை, மக்கள் நடக்கவே முடியாத பாதையில் ஒரு உயிரின் இறுதி மரியாதையே செய்ய முடியாத நிலை. இது ஒரு கிராமத்தின் நிலை இருக்கக்கூடாது. இது மனிதரின் மரியாதைக்கே எதிரானது. ஒரு காலத்தில் கல்வியின் கிராமம் என்று அழைக்கப்பட்ட குறிச்சி இன்று அரசு பள்ளிகள் மூடப்பட்டு பள்ளி கட்டிடங்கள் இடிந்து கிடக்கின்றன. குழந்தைகள் படிக்க தனியார் பள்ளிகளுக்கு மட்டுமே செல்ல வேண்டிய சூழல். பெரிய கட்டணம், அதிக செலவு, ஆனால் மக்கள் அருகில் தரமான அரசு பள்ளி இல்லை. கல்வி அனைவருக்கும் சமம் என்ற கொள்கை இங்கு காணாமல் போய்விட்டது. இந்த பெரிய ஊராட்சியில் அடிப்படை மருத்துவ வசதியே இல்லை. காய்ச்சல், அவசர நிலை, பிரசவம் எதற்கும் மக்கள் தூர நகரங்களுக்கு போக வேண்டிய கட்டாயம். அவசரத்தில் உயிர் ஆபத்துக்கு கூட நேர்ந்திருக்கிறது. ஒரு அரசு மருத்துவமனை இங்கு தேவை என்பது உண்மையில் சொல்ல வேண்டிய விஷயம் அல்ல, அது ஏற்கனவே இருக்க வேண்டிய ஒன்று. மழை நீர் வளம், குளங்கள், ஆறுகள் இருக்கும் கிராமத்தில் கூட மக்கள் குடிக்க தண்ணீர் வாங்கி குடிக்க வேண்டிய நிலை. பிளாஸ்டிக் ட்ரம்முகள், லாரி டேங்கர்கள், இவைதான் நம் நம்பிக்கை. இது ஒரு கிராமத்தின் வீழ்ச்சி அல்ல, மக்களின் அடிப்படை உரிமை மறக்கப்பட்ட நிலை. இந்த நிலையை மாற்ற மக்கள் எதிர்பார்க்கும் தீர்வுகளை கொண்டு வருவது நாம் தமிழரின் முதன்மை நோக்கம். புதிய அகலமான சாலை, சாலையோரவின் விளக்குகள், பசுமை மரநடுகை, முள்காடுகளை அகற்றி பாதுகாப்பான நடைபாதை, சுடுகாடு சாலையை சீரமைத்து மரியாதை மிக்க பாதை உருவாக்கல். சிமெண்ட் போட்டாலே வராது. ஒவ்வொரு வீட்டின் மக்களின் அடிப்படை தேவையான கல்வி, சுகாதாரம், சுத்தமான குடிநீர், நடைபாதை, மின்விளக்குகள் இது போன்று வந்தால்தான் வளர்ச்சி. என் கிராமத்தில் மீண்டும் ஒரு சிறந்த அரசு பள்ளியை உருவாக்க எடுக்கப் போகும் முயற்சிகள் பல. Smart class room, computer lab, science lab, sports ground, quality teachers, இலவச புக்ஸ், யூனிஃபார்ம், டிரான்ஸ்போர்ட், குழந்தைகளுக்கு பாதுகாப்பான சூழல், அரசு பள்ளி அப்படியான நிலையை உருவாக்குவதே எங்கள் நோக்கம். எங்கள் கிராமத்தில் இருபத்தி நான்கு மணி நேரமும் அரசு மருத்துவமனை இயங்கும் வண்ணம் அமைக்க எங்கள் உறுதியான பாதையை நடக்கிறது.
தாயும் குழந்தையும் பாதுகாப்பை இருக்க, மூத்தோர் மருத்துவம் கிடைக்க, அவசர நிலையில் உயிர் காப்பாற்ற இந்த மருத்துவமனை அவசியம். குடிநீர் விற்கப்படும் நிலையை மாற்றுவது எங்கள் முதலாவது பணியாகும். ஒவ்வொரு வீட்டின் முன்பும் குழாயின் மூலமாக இலவசமாக சுத்தமான குடிநீர் வழங்கும் திட்டத்தை நிறைவேற்றுவோம். எங்கள் கிராமம் மாற்றப்படும். மக்கள் ஒன்றுபட்டால் இந்த மண் மீண்டும் வளர்ச்சியின் பாதையில் நடக்கும். இது நம்ம ஊரின் வளர்ச்சி. இது நாம் தமிழரின் முயற்சி. இந்த முயற்சியில் நீங்களும் இணையுங்கள்.